Erode மாவட்டத்தில் உள்ள கீழ்பவானி அணைக்கு நீர்வரத்து 6532 கன அடியிலிருந்து 1089 கன அடியாக குறைந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியனிடம் கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், பவானி அணைக்கு நீர்வரத்து குறைந்திருக்கிறது, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானி சாகரில் உள்ளது கீழ்பவானி அணை. இந்த அணையானது 105 அடி உயரம் கொண்டது, 32.8 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையின் நீர்மட்டம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 45 அடி கீழ் சரிந்தது. இதனால் குடிநீர் தட்டுப்பாடு, விவசாயத்திற்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் மழை பெய்து வந்ததால் அணைக்கு நீர்வரத்து அதிகபட்சமாக 25,000 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து அணையின் நீர்மட்டம் உயரத் தொடங்கியது. தற்போது பவானிசாகர் அணை நீர்மட்டம் 95.56 அடியாகவும் நீர் இருப்பு 25.39 TMC தண்ணீர் உள்ளது. அணையிலிருந்து 1005 கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்று காலை நிலவரப்படி பவானிசாகர் அணைக்கு 6532 கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் அணையின் நீர்பிடிப்பு பகுதியான நீலகிரி மாவட்டம் மற்றும் மாயாற்று பகுதியில் போதிய மழை இல்லாததால் அணைக்கு நீர்வரத்து சரிந்தது. இதனால் இன்று காலை நிலவரப்படி பவானிசாகர் அணைக்கு 1089 கன அடி வீதம் மட்டுமே தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இருப்பினும் விவசாயிகள் மழையை எதிர்பார்த்து காத்துள்ளனர். இதனால் மழை பெய்யும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அணை நீர்மட்டம் 100 அடியை எட்டும் என எதிர்பார்த்துள்ளனர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.